மணவாளக்குறிச்சி அருகே நகைக்காக சிறுவனை கொன்று உடலை பீரோவில் மறைத்து வைத்த வழக்கில் பெண்ணுக்கு ஆயுள் தண்டனை வழங்கி தக்கலை கோர்ட்டு தீர்ப்பு. kanyakumari மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள கடியபட்டணம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜான் ரிச்சர்டு. இவருடைய மனைவி சகாய சில்ஜா. இவர்களது மகன் ஜோகன் ரிஷி, வயது நான்கு. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி சிறுவன் ஜோகன் ரிஷி வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது சிறுவனின் தாய் ஜோகன் ரிஷியை சாப்பிடுவதற்காக அழைக்க சென்றுள்ளார். ஆனால் அங்கு சிறுவனை காணவில்லை. இதனால் பதறிப்போன அவர் அருகில் உள்ள உறவினர் வீடுகள் உள்பட அப்பகுதி முழுவதும் தேடி பார்த்தார். ஆனால் சிறுவனை பற்றி எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை. பின்னர் இதுகுறித்து சகாய சில்ஜா மணவாளக்குறிச்சி போலீசில் புகார் செய்தார். அதன்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். பின்னர் சம்பவம் நடந்த மறுநாள் பக்கத்து வீட்டை சேர்ந்த பாத்திமா, வயது முப்பத்தைந்து என்ற பெண் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. உடனே போலீசார் அவரை தனியாக அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது பாத்திமா முன்னுக்கு பின் முரணான பதில் அளித்தார். ஆனால் தொடர்ந்து போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் நகைக்காக சிறுவனை கொன்று உடலை வீட்டில் உள்ள பீரோவில் மறைத்து வைத்தது தெரியவந்தது. உடனே போலீசார் பாத்திமா வீட்டிற்கு சென்று பீரோவை திறந்து சிறுவனின் உடலை மீட்டனர். அங்கு சிறுவனின் வாயில் துணி அமுக்கப்பட்ட நிலையிலும் கைகள் கட்டப்பட்ட நிலையிலும் காணப்பட்டது. மேலும் சிறுவனின் கழுத்தில் காயமும் காணப்பட்டது. சிறுவன் சத்தமிடக்கூடாது என்பதற்காக வாயில் துணியை திணித்து கழுத்தை நெரித்து பாத்திமா கொன்றது தெரிய வந்தது. இந்த வழக்கில் பாத்திமா மற்றும் அவரது கணவர் சகாய சரோபினை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் சிறுவனை கொடூரமாக கொன்ற பாத்திமா மீது குண்டர் சட்டமும் பாய்ந்தது. இந்த வழக்கு விசாரணையானது கடந்த இரண்டரை ஆண்டுகளாக தக்கலை மாவட்ட முதன்மை கோர்ட்டில் நடந்து வந்தது. இந்த நிலையில் வழக்கின் இறுதி விசாரணை முடிந்த நிலையில் நேற்று நீதிபதி ராமச்சந்திரன் தீர்ப்பளித்தார். அதில் குற்றவாளி பாத்திமாவுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதமும், கொலையை மறைக்க உதவிய அவரது கணவர் சகாய சரோபினுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார்.